பொதுவாக நம்ம யார்கிட்ட கேட்டாலும் protein வந்து வெஜிடேரியன் ஃபுட்ஸில் எதில் இருக்குதுன்னு கேட்டால் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது பன்னீர் தான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும். அப்படி இல்லைன்னா முட்டை ஞாபகத்துக்கு வரும். இது ரெண்டும் இல்லாமல் வேறு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ்ஜில் வந்து உங்களுக்கு சிக்கனில் வந்து நல்ல protein இருக்குது. ஆனால் வெஜிடேரியனில் வந்து பன்னீரும் முட்டையும் தவிர வேறு எதில் இருக்குங்கிறத ஆல்டர்னேட்டிவ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அஞ்சு சூப்பரான VegetarianProtein Foods தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்சதாக தான் இருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு தான் இந்த பதிவு. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Health Diary channel. முதல்ல ப்ரோட்டீனோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, protein ஏன் தேவை நமக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தசையோட வலிமைக்கு, நம்ம கொழுப்பை குறைக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் நான் அடிக்கடி ஏதாவது சாப்பிடணும்னு நமக்கு தோணும் இல்லையா, அந்த சாப்பிட்றத தடுக்கிறதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி உணவில் வந்து நம்ம அதிகமான புரத சத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த அடிக்கடி சாப்பிடுங்கிற டெம்டேஷன் வராது. நாலாவதாக ரொம்ப முக்கியமானது, நம்மளுக்கு வந்து ஃபேஸை வந்து க்ளோவாக்கிறதுக்கும் நம்ம முடிக்குமே வந்து protein வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. அடிக்கடி முடி கொட்டுதா, அப்போது உங்களுடைய ஃபுட்டில் வந்து ப்ரோட்டீனை எடுத்துக்கோங்க. ப்ரோட்டீனில் எது எதில் சாப்பிட்லாங்கிறது தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். protein சொன்ன உடனே, புரதச்சத்துன்னு சொன்ன உடனே எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வர்றது முட்டை தான். ஆனால் முட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையில் வந்து ஆறு கிராம் protein தான் இருக்குதுங்க. நம்பர் ஒன் என்னென்னா உளுத்தம் பருப்பு. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் உளுந்து. இதுவுமே கருப்பு உளுந்து. இந்த கருப்பு உளுந்தை வந்து நம்ம களியாவோ இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ, ஆனால் இந்த கருப்பு உளுந்தில் வந்து protein வந்து அதிகமாக இருக்குது. ஒரு கப் கரு கருப்பு உளுந்தில் பார்த்தீங்கன்னா protein வந்து பதினாறு கிராம் இருக்குது. இருக்கிற பருப்பு வ வகையிலேயே இதுதான் வந்து ஹையஸ்ட்டு. ஸோ உளுந்து, கருப்பு உளுந்து வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, ஆரோக்கியங்க. என்னென்ன தாதுகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மெக்னீஷியம், மேக்னீஸ் இருக்குது, ஜிங்க் இருக்குது. கருப்பு உளுந்தோட நன்மைகள் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே சொன்னது தான், மெக்னீஷியத்துக்கு வந்து மசில்ஸ்க்கு நல்லது, மேக்னீஸ் வந்து நம்ம ஸ்ட்ரென்த்துக்கு, ஜிங்க் வந்து நம்ம எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு உதவுது. கருப்பு உளுந்து சாப்பிடாதவங்க பச்சை பயிர் கூட எடுத்துக்கலாம். பச்சை பயிர் வந்து ஒரு கப்புக்கு பார்த்திங்கன்னா ஃபோர்டீன் கிராம் வந்து protein இருக்குங்க. HighProtein வந்து முட்டையை விட எதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சப்பாத்தியில் வந்து ஆறு கிராம் கிடைக்கிது. அதே இது பாசிப்பருப்பு கூட்டில் நூறு கிராம் கூட்டில் பார்த்தீங்கன்னா பதினாலு கிராம் கிடைக்கிது. டோட்டலாக நமக்கு தேவையான protein இருபது கிராம் கிடைக்கிது. இந்த பருப்பை தவிர காராமணி, ராஜ்மா, சுண்டல், கொள்ளு இதை வந்து நம்ம வந்து வாரம் மூணு முறை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கொழுப்பை வந்து குறைக்கிறதுக்கும் ரொம்ப உதவுதுங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது உப்பு கடலை. இது எல்லாரோட ஃபேவரட் தான். ஸோ இதை தவறாமல் டெய்லி கூட சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இந்த உப்பு கடலையில் நூறு கிராமுக்கு வந்து இருபத்தி ரெண்டு கிராம் protein இருக்குது.
உப்பு கடலை சாப்பிடும்போது எப்போவுமே வந்து அந்த தோலோடு சாப்பிடுங்க. தோல் இல்லை, நிறைய பேர் தோல் இல்லாமல் சாப்பிட்றாங்க, தோலோடு சாப்பிடுங்க. தோலோடு சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து நார் சத்தும் கிடைக்கிது. பதினெட்டு கிராம் வந்து நார் சத்து கிடைக்கிது. அதே நீங்கள் தோல் இல்லாமல் சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு கிராம் தான் நார் சத்து கிடைக்கும். உப்பு கடலையில் என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, ஃபாலிக் ஆசிட். இந்த உப்பு கடலையை வந்து பவுட்ரு கூட பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கின்னோட பவுட்ரு பண்ணிவிட்டு சப்பாத்தி போடும்போது அதில் ஒரு ஸ்பூன் இந்த உப்பு கடலை பவுடரையும் ஆட் பண்ணி நம்ம சப்பாத்தி கொடுக்கும்போது அது உண்மையிலே இதுதான் ரியல் protein பவுடர். அடுத்ததாக பார்க்க போகிறது பால் தான். பாலில் வந்து நம்ம டெய்லியுமே நம்ம ஒரு கிளாஸ் பால் வந்து குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஒருவேளை நீங்கள் உளுந்த பருப்பு சாப்பிடல, இல்லை வந்து பச்சை பயிறு சாப்பிடல, உப்பு கடலை சாப்பிடலைனாலும் அட்லீஸ்ட் ஒரு டம்ளர் பாலை வந்து குடிக்கிறதுக்கு பழக்கப்படுத்திக்கோங்க. ஒரு கிளாஸ் பாலில் வந்து பத்து கிராம் protein இருக்குது. பாலில் என்னென்ன விட்டமின்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் டி இருக்குது, பி டுவெல் இருக்குது, ஒமேகா த்ரீ இருக்குது, சிஎல்ஏ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்டடீஸில் கூட என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, அதாவது பால் குடிச்சிட்டு போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணுறாங்க இல்லையா, ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணும்போது அந்த மசில்லாம் டேமேஜாக இருக்கட்டும், இல்லை சதை பிடிப்பில் எதுவாக இருந்தாலும், சதை சம்மந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் அதை வந்து இந்த பால் வந்து இந்த புரோதம் அதிகமாக இருக்கிறதுனால அதை வந்து தடுக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பச்சை பட்டாணி. இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது தான், குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதையும் தவறாமல் உணவில் எடுத்துக்கோங்க. ஒரு கப் பச்சை பட்டாணியில் வந்து ஒம்பது கிராம் வந்து புரோதம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் நமக்கு தேவையான அமினோ ஆக்சிட், ஒம்பது தேவையான அமினோ ஆக்சிடுமே இந்த பச்சை பட்டாணியில் இருக்குது. ஃபைபர் பார்த்திங்கன்னா ஏழு கிராம் இருக்குது. ஒரு கப் பச்சை பட்டாணியில் ஏழு கிராம் ஃபைபர் இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய சுகர் லெவலை வந்து கண்ட்ரோலாக வைக்கிறதுக்குமே இந்த பச்சை பட்டாணி வந்து உதவுது. ஒரு நாளைக்கு நம்மளுடைய வயசுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ protein தேவைங்கிறத இந்த சார்ட்டில் போட்டிருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது வேர்க்கடலைங்க. வேர்க்கடலைன்னா பிடிக்காதவங்க யாருமே கிடையாது, குழந்தைங்க இன்னும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வேர்க்கடலை தவறாமல் கொடுங்க. ஆனால் எப்படி சாப்பிடணுங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் பாருங்கள். முந்திரி, பாதாம், வால்நட் இது மூணுலேயும் பார்த்தீங்கன்னா முந்திரியில் வந்து அஞ்சு கிராம், பாதாமில் வந்து ஆறு கிராம், வால்நட்டில் வந்து நாலு புள்ளி மூணு கிராம் தான் protein இருக்குது. அதே இது ஒரு கைப்பிடி வேர்க்கடலையில் வந்து ஏழு கிராம் protein இருக்குங்க. மற்ற வேர்க்கடலையை விட வேக வைத்த வேர்க்கடலை சாப்பிட்றது தாங்க ரொம்ப நல்லது. அதில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாடி வெயிட்டு, ரெண்டாவது வந்து ஹார்ட்டுக்கு, தசைக்கு, ஏற்கனவே சொன்ன மாதிரி மசில்ஸ்க்கு ரொம்ப நல்லது. எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. ஸோ க்ளோயிங் ஸ்கின் இருக்கும்போது கண்டிப்பாக முதுமையை வந்து தடுக்கலாம். வேக வைத்த வேர்க்கடலையில் பார்த்திங்கன்னா பதிமூணு புள்ளி அஞ்சு கிராம் protein இருக்குது. பித்தம் அதிகமாக உள்ளவங்க வந்து வேக வச்சதையோ இல்லை ஊற வச்ச வேர்க்கடலை சாப்பிட்றது வந்து நல்லது. கடலை மிட்டாயிலலாம் வந்து எதுக்கு அந்த இனிப்பு சேர்க்குறாங்க அப்படின்னா பித்தம் அதிகமாக இருக்கிறனால தான். இப்போ நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சாப்பிட்றீங்கன்னா உடனே வந்து ஒரு இனிப்பு சாப்பிடுங்க.
பித்தத்தை வந்து குறைக்கும். குயிக்காக வந்து ஒரு ரீகேப் பார்த்துடலாம். நம்பர் ஒன் வந்து உளுந்த பருப்பு, ரெண்டாவது வந்து உப்பு கடலை, மூணாவது வந்து பால், பச்சை பட்டாணி, வேர்க்கடலை. இதில் அஞ்சில் அட்லீஸ்ட் மூணாவது உங்கள் உணவில் எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.